நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம், அது தொடர்பாக ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்போ அந்த சட்டவிரோதமான நடவடிக்கையை கண்டு கொண்டதன் பிறகு அரசாங்கம் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் இந்த நாட்டு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சட்டத்தையும் போலீஸையும் சுயமாக இங்கு இயங்குவதற்கு நாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம். இன்று நாங்கள் எங்களுடைய கடல் தொழில் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் கீழ் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை செய்வதற்கான முக்கியமான காரணம், எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி, இருபத்தி ரெண்டாம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதிகளில் நாங்கள் ஒரு கண்காட்சி அமைச்சின் கீழ் இயங்குகின்ற அனைத்து நிறுவனங்களும் சேர்ந்து பாரிய ஒரு கண்காட்சியை நடாத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அப்போ அந்த கண்காட்சியை நடாத்துவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி தான் உலக மீனவர் தினம். அப்போ அந்த உலக மீனவர் தினத்தன்று எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான பெரிய ஒரு கடல் பரப்பு இருக்கின்றது, நாட்டை சுற்றி ஒரு கடல் பரப்பு இருக்கின்றது. அப்போ அந்த கடலில் பெரிய வளங்கள் இருக்கின்றது. இந்த வளங்களை நாங்கள் சரிவர பயன்படுத்தி இருக்கின்றோமா என்ற கேள்வி எங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக கடலில் மாத்திரமல்ல, இன்னைக்கு நாட்டில் இருக்கின்ற ஏனைய குளங்கள், தெப்ப குளங்கள், பெரிய குளங்கள், சிறிய குளங்கள் அனைத்திலும் கூட நன்னீர் மீன் வளர்ப்பு செய்ய முடியும். அப்போ அந்த செயற்பாடுகளையும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அதன் மூலமாகவும் இவைகளை என்ன செய்யலாம் என்று நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பான ஒரு உரையாடல், அது தொடர்பான ஒரு கண்காட்சி, இருநூறுக்கு அதிகமான கொட்டில்கள் அமைக்கப்பட்டு விசேடமாக எங்களுடைய நெக்டா நிறுவனம், அதே போன்று எங்களுடைய நாரா நிறுவனம், அதே போன்று எங்களுடைய சீனோர் போன்ற நிறுவனங்கள், அதே போன்று எங்களுடைய சிஎஃப்சி அதாவது சிலோன் ஃபிஷரிஸ் கோஆபரேஷன் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து இந்த கண்காட்சியை நடாத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த கண்காட்சியை நடாத்துவதற்கான முக்கியமான நோக்கம் வேறு எதுவுமல்ல, எமது நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய மீன்பிடி துறையையும் மீன் வளங்களையும் பாதுகாப்பது மாத்திரமல்ல, அந்த மீன்பிடி துறையையும் மீன் வளங்களையும் எங்களுடைய நாளைய பரம்பரைக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாக எங்களுடைய கடலுடைய அழகு, எங்களுடைய மீன்களுடைய அழகு, அது மாத்திரமல்ல அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சாதக பாதக விளைவுகள், நன்மை தீமை அனைத்தையுமே எமது நாட்டு மக்களுக்கு கண்காட்சியின் ஊடாக நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை முன்னிலையாக கொண்டு நாங்கள் கட இந்த மூன்று நாட்களாக எங்களுடைய இந்த கண்காட்சியை நடாத்துகின்றோம். அப்போ அந்த மூன்று நாட்கள், முதலாவது நாட்கள் திறப்பு விழா. திறப்பு விழா அன்று எங்களுடைய கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அன்றைய தினமே மீன் கடல் தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியம் திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்ற முதலாவது ஓய்வூதியக்காரருக்கான அதாவது ரசீதை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இரண்டாவது நாள் எங்களுடைய லால்காந்த் அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். மூன்றாவது நாட்களாக எங்களுடைய சுனில் அந்துநெத்தி அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதே போன்று வசந்த சமரசிங் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இதன் மூலமாக அது மாத்திரமல்ல, இந்த கண்காட்சிக்கு பாடசாலை பிள்ளைகள் அனைவருக்கும் வருவதற்கு இலவசம், எல்லாமே இலவசமாக நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்றோம். அந்த இலவசமான கண்காட்சி மாத்திரமல்ல, இதன் மூலமாக எங்களுடைய மக்களுடைய கலை இலக்கியங்களை மேம்படுத்துவதற்கான கலை நிகழ்ச்சிகளையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் கலை நிகழ்ச்சிகள், சங்கீத நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு எதுவுமல்ல, எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற இலங்கையை சூழ இருக்கின்ற கடல் பரப்பு, இந்த கடல் பரப்பு என்பது இலங்கையை விட நிலப்பரப்பை விட எட்டு மடங்கு நீர்ப்பரப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் பெரிய வளங்கள் எங்களுக்கு இருக்கின்றது. அப்போ அந்த வளங்களை நாங்கள் இதுவரை சரிவர பயன்படுத்தினோமா என்ற கேள்வி எங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்றோம், இந்த கண்காட்சியின் மூலமாக எங்களுடைய நாட்டுக்கு அது மாத்திரமல்ல, அதாவது அலங்கார மீன்பிடி துறையை ஊக்குவிப்பதற்கு, எங்களுடைய பாடசாலை பிள்ளைகளை கொண்டு வந்து அவர்களுக்கு அது சம்பந்தமாக அறிவூட்டுவதற்கு, எங்களுடைய எல்லா வீடுகளிலும் ஒரு அலங்கார மீன் தொட்டியை வைப்பதற்கு ஏதுவான நடு எடுக்க எடுப்பதற்கு. அது மாத்திரமல்ல, இந்த அலங்கார மீன் உற்பத்தி என்பது இன்றைக்கு உலக சந்தையில் பெரியதோர் இடம் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த அந்த இடத்தை கூடுதலாக பற்றிக் கொள்கின்ற வேலைப்பாடுகள் முன்னெடுக்க வேண்டியிருக்கும். அது மாத்திரமல்ல, மீன்பிடித்துறையை சார்ந்த கடல் தொழிலை சார்ந்த அனைத்து விதமான உணவு வகைகளையும் கூட நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அனைத்திற்குமான கொட்டில்கள் அமைப்பதற்கு, அதாவது இது நாள் வரைக்கும் எங்களால் அதாவது ஏற்றுமதிக்கு மாத்திரம் இருக்கின்ற ஒரு சில மீன் வகைகள், ஏற்றுமதிக்கு மாத்திரம் இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற எங்களுக்கு அனுபவிக்க முடியாத வகைகளையும் கூட நாங்கள் அன்றைய தினம் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு ஆன நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அது மாத்திரமல்ல, இருபதாம் திகதி எங்களுடைய சர்வதேச தரத்தினால் ஒரு மகாநாடு இருக்கின்றது. அதுவும் இதே இடத்தில் தான் இருக்கின்றது. அந்த நிகழ்வுக்கு இந்தியா, மாலைத்தீவு போன்ற நாடுகளில் இருந்து பலர் முப்பதுக்கு அதிகமான வித் வல்லுநர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அன்றைய தினம் அதனுடைய பிரதா பிரதம அதிதியாக எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித்த ஏரத் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு எதுவுமல்ல, எதிர்வரும் காலங்களில் சர்வதேச தரத்திலான சர்வதேச ஒரு வர்த்தக கண்காட்சியை நடாத்துவதற்கு எங்களுடைய மீன்பிடி துறையை முன்னிலையாக கொண்டு அதையெல்லாம் இலக்காக கொண்டும், அதை போன்று எங்களுடைய மீன்பிடித்துறையை மேம்படுத்துவதற்காகவும், அதே போன்று இன்றைக்கு வீழ்ந்து கிடக்கின்ற எங்களுடைய இந்த கடல் தொழில்துறையை கட்டியெழுப்புவதற்கு, இது தொடர்பாக எங்களுடைய மீனவர்களுக்கு போதுமான அறிவுறுத்தலை பெற்றுக் கொடுப்பதற்கு, எல்லோருமே சேர்ந்து எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாத்து கொண்டு நல்லதொரு நாட்டுக்கு உருவாக்குவதற்கும் அந்த நாட்டுக்கான தேவைகளை இருக்கின்ற அந்நிய செலவாணியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அதன் மூலமாக எங்களுடைய மக்களுக்கு போதுமான அதாவது புரத சக்தியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அந்த வகையிலான செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் திகதிகளில் சர்வதேச தரத்திலான கண்காட்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. இதே லோட்டஸ் டவரிலேயே இது இடம்பெற இருக்கின்றது. பாரிய கண்காட்சி ஒன்று. அப்போ அந்த கண்காட்சியை பார்வையிடுவதற்கு முற்றிலும் இலவசமான ஆகவே நாங்கள் காண்பிக்கப்படுகின்றது. அன்றைய பின்னேரம் அனைத்து தினங்களிலும் சங்கீத நிகழ்ச்சிகள், இசை கலைஞர்களுடைய நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் அனைத்துமே இலவசமாகவே நாங்கள் மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்றோம். அதனால் மக்கள், மாணவர்கள் அனைவருமே இந்த கண்காட்சியை பார்வையிடறதுக்கு வாருங்கள் என்று நாங்கள் மிக மிக அன்பாக அழைப்பு விடுகின்றோம். நன்றி. சொல்லுங்க சொல்லுங்க.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டுக்கு எதிராக வாக்களிச்சுன்னு சொன்னாங்க. மலையக மக்களுக்கு இருநூறு ரூபாய் அரசாங்கம் கூட்டியிருக்கோம், இதற்கு எதிராக வாக்களிக்கிறாங்க.
சரி, நான் அதுக்கான பதில் சொல்கிறேன். இது இதுக்கு முன்னுரிமை கொடுங்க. சரியா? என்னென்ன சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் பெற்றுக் கொடுத்ததன் மூலமாக அது இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய திருப்பு முனை. அது மாத்திரமல்ல, இருநூறு வருடங்களாக இந்த நாட்டுக்காக தங்களுடைய வியர்வை, இரத்தம், ஏழு பரம்பரைகள் இந்த தேயிலை செடிகளுக்காக உரமாக்கிய மக்கள் ஒரு காலத்தில் தங்களுடைய உழைப்பாலையும் உதிரத்தாலையும் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கின்றவர்கள் யார் என்று தேடி பார்த்தா வேறு யாருமில்லை, தோட்ட தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் போதாது. இன்னைக்கு வறுமை கூடிய மக்கள், கல்வியில் பின்தள்ளப்பட்ட மக்கள், கூடுதலாக மந்த பூசணத்தால் போசாக்கி நோயால் வாடுகின்ற மக்கள், அப்போ அந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகின்ற ஒரு சிறிய அடிதான் இந்த இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு. அதுவும் போதாது. அந்த இருநூறு ரூபாயை அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வாராக இருந்தால், அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால், அது வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு மலையக முழுவதும் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது தனது கையால் மண்ணவாரி தன்னை தலையில போட்டுக்கொண்ட நிலைமையில தான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசனுடைய நிலைமை இருக்குது. அப்போ அதனால மட்டும் நாங்கள் சொல்லுகின்றோம் வேறு எதுவுமல்ல, அதாவது நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அதுவும் போதாது, எதிர்வரும் காலங்கள் அதை விட கூடுதலாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்த போதிலும் கூட இதனுடைய அதாவது சஜித் அணியினுடைய செயற்பாடு என்பது அவர்கள் இன்றைக்கு மலையக மக்களை, விசேடமாக தமிழ் மக்களை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக மாற்றமடைந்திருக்கின்றார்கள். அதற்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த தோட்ட தொழிலாளி சம்பந்தமான முடிவு அவர்கள் காண முடியும்.
அதே போல் இன்னொரு ஒரு கேள்வி, எதிர்வரும் இருபத்தோராம் தேதி யாழ் ராஜபக்ச பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் அரசாங்கத்துக்கு எதிராக மையமாக
நிச்சயமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எதற்காக ஆர்ப்பாட்டம் செய்யணும், எதற்காக போராட்டம் நடத்தணும், லஞ்சத்தில் ஈடுபட்டதன் காரணமாகவா, ஊழல் மோசடியில் ஈடுபட்டதன் காரணமாகவா, அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காததன் காரணமாகவா, அல்லது மத்திய வங்கியில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பிணைமுறி மோசடி செஞ்சதன் காரணமாகவா, அல்லது வேறு வகையான மக்களுக்கு விரோதமான நடவடிக்கை காரணமாக, எந்த விதமான காரணமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இந்த நாட்டில் இருக்கின்ற லஞ்ச ஊழல் மோசடிக்காரர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படுது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருந்த போதைப் பொருள் மாபியாக்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அந்த நடவடிக்கையின் பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் இந்த லஞ்ச ஊழல் மோசடி, அதே நேரத்தில் இந்த போதை மாபியாக்களுக்கு பின்னால இருக்கின்றவர்கள் அரசியல்வாதிகள், இந்த அரசியல்வாதிகளும் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள். அப்ப அதனால் அந்த அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு தாங்களுக்கு ஒரு பெரிய அனர்த்தம், ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அனர்த்தத்திலிருந்து, ஆபத்திலிருந்து தங்களை மீட்டுக் கொள்வதற்காக ஏதோ ஒரு இரண்டவன் கண்ணுக்கு அரண் இரண்டவன் என்ன கண்ணுக்கு அரண் அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின மாதிரி அந்த ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு இந்த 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 எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறுகின்ற போராட்டம் மாறி இருக்கின்றது. அதனால் அது நான் நினைக்கின்றேன், மக்கள் மக்கள் இது தெளிவாக இருக்கின்றார்கள். அது தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, பேகரா, மெலையா, அனைத்து மக்களும் நன்றாக தெரியும். இந்த அரசாங்கம் என்பது மனசாட்சி உள்ள அரசாங்கம் என்று மக்களுக்கு தெரியும். அந்த மனசாட்சி உள்ள அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் இதை பெருசாக கருத்தில் கொள்ள போவதில்லை. அவர்கள் வேண்டுமென்றால் போராடட்டும், போராடி பார்க்கட்டும். இது எதிர்வரும் காலங்களில் என்ன நடக்கும்.
திருகோணமலையில் நேற்றிரவு ஒரு புத்தர் சிலை நிறுவப்பட்ட போது அங்கு.
அபிவிருத்தி நிலைமை இப்ப இது சம்பந்தமாக சட்டமன்ற பாராளுமன்றத்தில் அமைச்சர்
இல்லை, இது சம்பந்தமாக நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம், அது தொடர்பாக ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்போ அந்த சட்டவிரோதமான நடவடிக்கையை கண்டு கொண்டதன் பிறகு அரசாங்கம் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் இந்த நாடு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சட்டத்தையும் போலீஸையும் சுயமாக இங்கு இயங்குவதற்கு நாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம். அதனால் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்டம் சரிவர இயங்குகின்றது என்பதுதான் இதை கோடிட்டு காட்டுகிறது நேற்றைய நிகழ்வு.
நீங்க சொல்றீங்க சட்டவிரோதம். பார்லிமெண்ட்ல ஆனந்த விஜயபால சொல்லியிருக்காரு, நாங்கள் சிலையை திருப்பி பாதுகாப்பு காரணங்களாக அதை நாங்கள் அகற்றினோம், திருப்பி கொடுக்கணும்னு சொல்றோம். அப்ப இதை நீங்க சொல்றது
இல்லை இல்லை அந்த புத்த சிலையை அகற்றுவதற்கு ஆன நடவடிக்கையின் போது ஏற்பட்ட குழப்பகரமான நிலைமை. அப்போ அந்த நிலைமை என்பது நாங்கள் நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தமிழர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரு சிறிய தீப்பொறியாக மாறுகின்ற ஒரு சம்பவம் கூட ஏற்படும். அதனால இதில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் இன்னமும் அந்த இனவாத பிசாசுகள் எங்கிற நாட்டை விட்டு போகல. அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்றல்ல, இனவாத பிசாசு நாட்டை விட்டு போகல, மதவாத பிசாசு இன்னமும் நாட்டை விட்டு போகல. அப்போ அதனால வேண்டி இந்த மதவாதம் இனவாத ரீதியாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் மத்தியில் மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டுகின்ற இவ்வாறான சதி திட்டங்கள் வருகின்ற பொழுது அரசாங்கம் என்ற வகையில் மிகவும் நிதானமாக பேச வேண்டும், கதைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதனால மட்டும் நாங்கள் பார்த்து நாங்கள் நம்புகின்றோம் எதிர்வரும் காலங்களில் எந்த விதமான விரிசல் இல்லாத ஒரு நிலைமையை தோற்றுவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைமை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இதற்கான நடவடிக்கை, இதற்கான செயல்பாடு.
ඔව්, මම ප්‍රශ්නේ ඉදිරිපත් කරන්නේ අධ්‍යක්ෂ ජෙනරල්තුමාට. සාමාන්‍ය අපි දකිනවා මේ මෙවයි දෙවෙනි ප්‍රදර්ශනය තුළදී අපි දකිනවා මේ උතුරු සහ නැගෙනහිර ඉන්න ධීවරයන් ඔවුන්ට ලබා දෙනවද මෙවැනි ප්‍රදර්ශනය තුළදී ඔවුන්ගේ පිහිට නැත්නම් අවස්ථාව ලබා දෙනවද? ඇත්තටම අපි ධීවර.
Audio Jungle.